மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் தனது சகோதரனோட கடத்தப்பட்டிருக்கிறார். கடத்திய நபர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உறவினர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
கோவையை அடுத்த நீலாம்பூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ரவி சரஸ்வதி தம்பதி. இவர்களுக்கு பதினைந்து வயதில் ஒரு மகளும் பதிமூன்று வயதில் ஒரு மகனும் இருக்கிறார்கள். இரண்டு பேரும் கடந்த பதினாறாம் தேதி திடீரென காணாமல் போனர். அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பல்வேறு பகுதிகளில் மகனையும் மகளையும் தேடியுள்ளனர். அப்பொழுதுதான் அவர்களின் வீட்டிற்கு எதிரே உள்ள ஒர்க் ஷாப்பில் வேலை பார்க்கும் ராஜீவ்காந்தி என்பவர் இரண்டு பேரையும் அழைத்து சென்றதாக சிலர் கூறியுள்ளனர். இதனையடுத்து இரண்டு பேரையும் கண்டுபிடித்து தருமாறு சூலூர் காவல் நிலையத்தில் பெற்றோர் புகார் அளித்தனர். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து இரண்டு பேரையும் தேடி வந்தனர். இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி ராஜீவ்காந்திக்கு நெருக்கமான சிலர் காணாமல் போன இரண்டு பேரையும் அழைத்துக் கொண்டு வந்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இரண்டு பேரையும் ராஜீவ்காந்தி தன்னுடன் அழைத்து சென்று ஒரு வாரத்திற்கு மேல் தன்னுடன் வைத்துள்ளதால் எனவே தங்கள் பெண்ணிற்கு மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் ராஜீவ்காந்தியை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். நீங்கள் சொல்லிதான் இரண்டு பேரையும் ராஜீவ்காந்தி தன்னுடன் அழைத்து சென்றுள்ளதாகவும் இப்பொழுது தெரியாதது போல நாடகமாடுகிறீர்களா என்று பெற்றோர் ரவி சரஸ்வதி ஆகியோரிடம் திருப்பி கேட்டதாக கூறப்படுகிறது. மேலும் போலீசார் சிறுவனையும் சிறுமியையும் பெற்றோரிடம் ஒப்படைக்காமல் காப்பகத்தில் ஒப்படைத்துள்ளனர். அத்தோடு தலைமறைவாக உள்ள ராஜீவ்காந்தி மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறை மறுப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பெற்றோரும் உறவினர்களும் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர்.
இருபத்தி நாலாம் தேதி கொண்டு வந்து விட்டுருக்காங்க. நாலு பேர் கொண்டு வந்து விட்டாங்க. ஆனால் அந்த ராஜீவ்காந்திங்கிறவங்க இங்கே வர கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன் வர கிடையாது. ஏன் வந்து போலீஸ் இதை கேட்கல, ஏன் அவங்க வரலைன்னு கேட்டால், பையனையும் பொண்ணையும் நீங்கள் கையெழுத்து போட்டு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து பொண்ணுக்கு மெடிக்கல் செக்கப் வேணும், பொண்ணு போய் பத்து நாள் ஆச்சு, ஏதாவது ஆகாதாயிடுச்சுன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்னு கேட்டோம். சரி, நான் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை மறுநாள் மெடிக்கல் செக்கப் எடுத்து தரேன், ஆனால் இன்றைக்கி நான் பையனையும் பொண்ணையும் உங்கள் கூட அனுப்ப மாட்டேன், ஹோமுக்கு கொண்டு போய் விடுறதா சொன்னாங்க. இப்போ ஹோமுக்கு போய் ஆறு நாள் ஆச்சு, பொண்ணு பையனும் போயும் இன்னுமே எங்கள் கூட அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லையும் எங்கள் கூட பேச விடலை, ஹோமுக்கு போய் எங்களால் பேச முடியலை. இப்போ ப இன்னையோட பதினஞ்சு நாள் ஆச்சு, என்னானாங்க ஏதானாங்க எங்களுக்கு எதுவுமே தெரியலை.
காணாமல் போன இரண்டு பேரையும் பெற்றோரின் கண்களில் காட்டாத காவல்துறை நீதிமன்றத்திலும் ஒப்படைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் எந்த காப்பகத்தில் அந்த சிறுவனையும் சிறுமியையும் வைத்துள்ளனர் என்றும் தெளிவாக கூறவில்லையாம்.
கருணாகரன் சார் பார்த்தேன். பார்க்கும்போது அவர் என்ன நீங்கள் வந்து எங்கிட்ட நாடகம் ஆடுறேன்னு என்னை கேட்டார். நான் வந்துட்டு என்ன சொன்னேன், எனக்கு சார் நான் கூ நாங்கள் போட்டு உங்கள் வீட்டு ஏன் சார் வந்து இவ்வளோ தொந்தரவு பண்ணுறோம், புள்ள வயசு எத்தனை சார், பாஞ்சு வயசு ஆச்சல்ல, அவனுக்கு நாற்பது வயசு ஆச்சல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கு. மறுநாள் புள்ள வந்த அன்னைக்கு போய் நாங்கள் பார்க்க போனோம். எல்லாம் சுற்றி வர நிற்கிறாங்க. நாங்கள் பிள்ளை அவளோட யார் உங்களை கூட்டிகிட்டு போனாங்கோ, யார் கூட போனேன்னு கேட்கக்கூடாதா? நாலஞ்சு போலீஸ் இருந்து அந்தாலும் போங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க, ரோட்டுக்கு போங்க, ரோட்டுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க.
மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் தனது சகோதரனுடன் கடத்தப்பட்ட சம்பவம் போலீசாரின் நடவடிக்கையும் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளன. இரண்டு பேரையும் கடத்தியதாக கூறப்படும் நபர் மீது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. Shirley, News seven Tamil, Kovai.